இந்த தை மாதம் வரக்கூடிய அமாவாசையிலிருந்து அடுத்த தினம், அதிலிருந்து 9 நாட்கள் ஷியாமலா நவராத்திரின்னு.
ம்.
ஷியாமலான்னா ராஜமாதங்கின்னு பேருங்க.
ஓ!
வீணையை வச்சுண்டு கர்ப்பவதி அந்த பெண் வந்து கண்டிப்பாக வீணையினுடைய நாதத்தை கேட்க வேண்டும்னா எவ்வளவு பழமையானது வீணைங்க.
ம். ம். ம்.
சாஸ்திரமே சொல்லியிருக்க வீணை. அந்த அரசியலை வெற்றி அடையணும், அரசு சார்ந்து வெற்றி அடையணும், அரசு சார்ந்து ஒரு காரியங்கள் செய்ய வேண்டும் என்றால் ராஜமாதங்கியை தான் வழிபட வேண்டும்.
ம். ம்.
எப்பேற்பட்ட அரசியல்வாதிகளும் முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா மீனாட்சியை கும்பிடுவோம்.
மீனாட்சி. ம்.
அவருடைய முதல் மீட்டிங் பாத்தீங்கன்னா அது நாத்திகவாதிகளா இருந்தா கூட அவங்களோட மீட்டிங் பாத்தீங்கன்னா மதுரையில இருக்கும்.
ம்.
சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் 20 ஆண்டு கால அனுபவம் பெற்ற Star Export House Kayal Agro Foods.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சிவாச்சாரியார் ஐயா கிட்ட கேட்டு நம்ம பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், பல வழிபாடுகளை கத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து அந்த மாதிரியான விஷயங்களின் மூலம் நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையில அடுத்த ஒரு கட்டத்துக்கு நம்ம நகர்ந்திருக்கோம். இதை என்னை பார்க்கக்கூடிய பலர் சொல்றாங்க, நாங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம், சிவாச்சாரியார் ஐயா சொன்னதை நாங்க இங்க கடைபிடிக்கிறோம், இந்த விஷயங்களெல்லாம் ஜபம் எடுத்திருக்கோம், இதெல்லாம் ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்கோம், இப்படி நிறைய பேர் சொல்றாங்க. அப்படி பல விஷயங்கள் குறித்து நமக்கு தெளிவு கொடுக்கறதுக்காக தான் ஐயா இன்னைக்கு வந்திருக்காங்க. ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஓகே, தை மாதம் வந்துருச்சு அப்படின்னாலே நமக்கு அந்த நவராத்திரி காலகட்டம் தொடங்கிடும் இல்லைங்களா? இது என்ன நவராத்திரி? ஆக்சுவலாக எங்களுக்கு அது ஒரு நவராத்திரி தான் எங்களுக்கு தெரியும்.
ஷியாமலா நவராத்திரின்னு ஐயா.
இது shyamala navaratri.
நவராத்திரி
ஓகே, இது என்ன கணக்கு, எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, இதுல யாரை வழிபடணும், எப்படி வழிபடணும், நாங்கெல்லாம் என்ன பண்ணணும்?
பண்ணணும். பொதுவா நம்ம நவராத்திரி பார்த்தோமானால் நம்ம எல்லாருக்கும் பிரசித்தமா தெரியக்கூடியது சரண் நவராத்திரி, சாரதா நவராத்திரின்றது பிரசித்தம்.
ஆமா ஆமா, புரட்டாசியில வரும்.
நவராத்திரினாலே எல்லாருக்கும் அதான் தெரியும். இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சவாளுக்கு வசந்த நவராத்திரி பிரசித்தமா தெரியும். அதுக்கு அடுத்தது பொதுவாகவே நவராத்திரி பார்த்தோமானால் அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து 9 நாட்கள்.
ம். ம். ம்.
சில இடங்கள்ல பிரதமையிலிருந்து 15 பௌர்ணமி வரைக்கும் பிரதிமன் முக்கிய ராகாந்த திதி மண்டல பூஜிதாய நமஹான்னு இந்த சாக்த உபாசக்கால் அது 15 நாட்களும் வழிபடுவா, அந்த பட்சம் முழுக்க வழிபடுவா.
ம். ம்.
பொதுவா 9 நாட்கள். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஆங்கில மாதம் நமக்கு 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமை வருது.
ஓ.
19/1/2026 தை மாதம் 5ஆம் நாள் திங்கட்கிழமை முதல் 27/1/2026 செவ்வாய்க்கிழமை வரை அந்த 9 நாட்கள் வந்து இது மாக மாதம்னு, அதாவது நம்ம பார்த்தோம் அமாவாசைக்கு அடுத்த நாள் வந்து சாந்திரமானபடி அடுத்த மாதம்.
ஓ. ம். ஓ. ம். அடுத்த மாதம். ஆ, ஆ, புரியுது.
இது தெரிஞ்சிருந்தா ஆகணும், இல்லை இது குழப்பமா இருக்கான்னா இல்லை, இது தெரிஞ்சவாளுக்கு தெரிஞ்சிடும். இந்த இடத்துல இந்த நம்பர், இந்த இடத்துல இந்த நம்பர், இந்த இடத்துல இந்த ஃபார்முலா, இந்த இடத்துல இந்த ஃபார்முலா, இது போட்டாதான் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி போட முடியாது.
ஆ. ம். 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 ம்.
ஸோ சாந்திரமானபடி சில விரதங்கள், சௌரமானபடி சில விரதங்கள், நட்சத்திரமானம் நட்சத்திரங்கள் கணக்குன்னு இருக்குங்க ஐயா.
ம்.
அப்ப இந்த சாந்திரமானபடி இந்த கணக்கு வரும் பொழுது இந்த தை மாதம் வரக்கூடிய அமாவாசையிலிருந்து அடுத்த தினம், அதிலிருந்து 9 நாட்கள் ஷியாமலா நவராத்திரின்னு.
ம்.
ஷியாமலான்னா ராஜமாதங்கின்னு பேருங்க.
ஓ.
வீணையை வச்சுண்டு ambal கையில கிளியெல்லாம் இருக்கும் ராஜமாதங்கின்னு நீங்க ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
ஆ, ஆ. ம்.
ஸ்ரீவித்யா பார்க்கும் பொழுது ஸ்ரீவித்யா ஒரு பக்கம் வந்து thandini ன்னு வாராகி இருப்பா, mantrini ன்னு ராஜமாதங்கி இருப்பா.
ம். புரியுது.
லலிதா சஹஸ்ரநாமத்திலே இவளை பத்தி வர்ணனை நல்லா இருக்கு, ராஜமாதங்கியை பத்தி எல்லாம்.
ஆ, ஆ. Okay, okay.
இந்த ராஜமாதங்கின்ற அவளுடைய உபாசனைன்றது ரொம்ப முக்கியமா சொல்லியிருக்கு.
ம்.
முக்கியமா ராஜவசியம், இப்போ அரசு சார்ந்து ஜெயிக்கணும்.
ம். ம்.
அரசு சார்ந்து தான் எல்லாமே இருக்கு. நல்ல அரசன் வரணும், அரசன் தார்மீகமா இருக்கணும்.
ம்.
அந்த அரசனுடைய ஆட்சியினாலதான் மக்கள் நன்மை அடைவார்கள். அரசனுக்கு நம்ம எல்லாம் குழந்தைகளாயிடும்.
ம், ம்.
ராஜாராணி மகாராஜா மகாராணின்றது வந்து ராஜா தார்மிகோ பவத்துன்னு ஒவ்வொரு நாள் ஆசீர்வாதம் சொல்லும் போது ஆலயங்கள்ல சொல்லுவோம்.
ஓ!
ராஜா தர்மத்தின் வழியில் செல்லட்டும்.
ம், ம்.
அந்த தர்மத்தின் வழியில் சென்றால்தான் மக்களும் யதா ராஜா ததா பிரஜா, இந்த அரசு எப்படி இருக்கோ அப்படிதான் மக்களும் இருப்பார்கள் என்று கூறுவார்கள். ராஜமாதங்கின்னு என்ன பண்றா, மதங்க மகரிஷியுடைய குழந்தையாவும் அவள் அவதரித்தாள்.
ம்.
அது ஒரு அவதரித்தாள்னா அவர் பாவித்து அவர் வளர்த்திருக்கார், அப்படியும் அவ வளர்ந்திருக்கா. ராஜ mathangi மதங்கருடைய இதனால மாதங்கின்னு பேரு. மாதங்கின்னு அவளுக்கு பேர் ராஜமாதங்கி. ராஜமாதங்கி ராஜன்றதுன்னா எல்லாவற்றிற்கும் மேலானதுன்னு அர்த்தம்.
ஓ!
இவள் தான் நமக்கு இந்த வாக்கு சக்தி தரக்கூடியவளுங்க ஐயா.
ம், ம். புரியுது, புரியுது.
இந்த வீணைன்றது வீணையே அந்த அப்ப நம்ம நாதோபாசனன்னு பார்த்தோம். இப்ப நடராஜருக்கு பார்க்கும்பொழுது எப்படி நம்ம அந்த டமருக்கம் இந்த உடுக்கை இருக்கோ, இந்த வீணையும் அதனால வீணை பார்த்தோம்னால் சீமந்தம் பண்றாங்க பாருங்க பெண்களுக்கு.
ஆமா. ஆ. ஆ, ஆ.
சீமந்தம் பொழுது வீணை வாசிக்க சொல்லுவாங்க, கேட்கணும் கேட்கணும் கண்டிப்பா.
ஓ! கேட்கணும்.
அந்த அந்த கர்ப்பவதி அந்த பெண் வந்து கண்டிப்பாக வீணையினுடைய நாதத்தை கேட்க வேண்டும்னா எவ்வளவு பழமையானது வீணைங்க.
ம். ம், ம்.
சாஸ்திரமே சொல்லியிருக்க வீணை.
புரியுது.
இந்த வீணை வாசிக்கும் பொழுது என்ன ஆகுது, அந்த வைப்ரேஷன்ஸ், அந்த சக்தியானது அனைவருக்கும் நன்மையை பயக்கக்கூடியது, ஞானத்தை தரக்கூடியது.
ம். ஓ!
இந்த கிளின்றது மீனாட்சியும் கிளியை உபச்சாரிக்கமா உபச்சாரமா வச்சிருப்பா.
ம், ம்.
ராஜமாதங்கியுடைய ஒரு இதுதான் மீனாட்சின்றதுனால.
ம்.
இந்த இந்த கிளி என்ன, கிளி எதற்கு, இந்த கிளினா என்னன்னா இந்த வேதத்தினுடைய ஒரு உருவாக்கம் தான் கிளி.
ம். ஓ!
வேதமாதா.
Okay, okay.
வேதம் என்ன இருக்கு, இந்த கிளியா இருக்கு. இந்த கிளி சுகர்னு மகரிஷி.
ம், ம். ம்.
இந்த கிளி என்ன பண்றது, வேதமாதா.
ம்.
இந்த அதனாலதான் சஹஸ்ரநாமத்துல ஒரு இடத்துல சொல்லுவா, அந்த வேதமாதா கிட்ட இருந்து அந்த அந்த ambal, அந்த லலிதா சஹஸ்ரநாமத்துல ambal அந்த பண்டாசுரனை சம்ஹாரம் பண்ண போகும்போது thandini ஒண்ணு பண்றா, வாராகின்னு வரும்போது இங்க ராஜமாதங்கி வரும்பொழுது இந்த கிளி இருக்கு பாருங்க, கிளி தானே வேதம்.
ம். ம். ம், ம்.
வேதத்தினுடைய ஒரு அங்கம் தான் ஒரு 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 பார்ட் தான் தனுர்வேதம்னு இருக்கு.
ஓ!
தனுசு எப்படி வில்ல உபயோகப்படுத்துறது பெரிய சயின்ஸ் ஐயா.
ஓ!
அதாவது நம்ம வேதம் வந்து மேலாப்புல வேதம் வேதம் அது ஏதோ மொழின்னு நினைக்கிறோம்.
ம்.
அது உள்ளுக்குள்ள போன எனி சயின்ஸ் நீங்க உள்ளுக்குள்ள போய் பார்க்கும் பொழுது இல்லைன்னா படித்தவர்களிடம் சென்று கற்றறிய வேண்டும்.
ம்.
ஏதோ நம்மளே ஏதோ 10 புக்கு பாக்குறது வேற, 10 புக்கும் படிக்கலாம், தவறு இல்லை. அது சரியா இருக்கா, எப்படி கொடுத்துருக்கான்றது பார்க்கணும்.
புரியுது.
ஒரு விஷயத்தை முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டா, ஏதோ தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சோன்னா நீங்க என்ன வேணா பேசலாம், ஏதோ பேசணும்னா.
ம், ம். ம்.
அப்ப அந்த தனுர்வேதத்தை அந்த கிளி மூலியமா அந்த தனுர்வேதத்தை உபதேசம் பண்ணி உடனே சம்ஹாரம் பண்றான்னு ஒரு வாக்கியம் இருக்கு.
ஓ!
அப்ப இந்த கிளி வந்து வேதத்தினுடைய சொரூபம். இப்ப வேதம் தானே, வேதோ கிலோ தர்ம மூலம்.
ஓகே.
அகிலத்துக்கெல்லாம் தர்மத்துக்கு மூலம் என்னன்னா வேதங்கள்.
வேதம் தான். ம்.
ஊர்துவ மூலம் அதசாக்கம்னு கீதையில சொல்றாரு.
ம்.
இதனுடைய மூலம் எங்க இருக்கா? மேல இருக்கான்.
ஓ!
ஊர்த மூலம் அதசாக்கம் அஸ்வத்தம் பிராகுரவியம் சந்தாம்சி எஸ்ய பர்ணானி எஸ்எம் வேதச வேதவித்துன்னு அதனுடைய அந்த பர்ணானி இலைகள் எல்லாம் தான் அந்த வேதங்கள். இந்த வேதங்களுக்கு மூலம்னு ஒரு சக்தி இருக்கு பாருங்க, அது எல்லாத்துக்கும் தர்மம்.
ஆ.
தர்மத்துக்கு மூலம் வேதம், வேதத்துக்கு மூலம் தர்மம்.
ம்.
தர்மத்தை நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? வேதத்தினால் தான் அறிந்து கொள்ள முடியும்.
ஓகே. புரியுது.
அது அனைவருக்கும் பொதுவானதுதான்.
ம், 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 ம்.
அது இப்ப எலக்ட்ரிசிட்டி பொதுவானது, ஆனா அங்க வேலை பார்க்கறவ உள்ளுக்குள்ள போறவா சில பேர் தான் போக முடியும்.
ம். ஆ புரியுது, புரியுது.
டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ள எல்லாரும் போக முடியாது.
புரியாது, புரியாது. ஆமா.
நீங்க கவர்மெண்ட் செக்ரட்டேரியட் எல்லாருக்கும் பொதுவானதுதான், ஆனா உள்ளுக்குள்ள போறது எல்லாரும் போக முடியாது.
ஆமா.
ஆனா நமக்கு தான் அவங்க வேலை பார்க்கறாங்க.
முடியாது, முடியாது. ஆ புரியுது, புரியுது.
டிரான்ஸ்ஃபார்மர்ல அங்க எலக்ட்ரீஷியன் அவ அந்த பெரிய கலை இது. டிரான்ஸ்ஃபார்மர்ல நான் பிரமிப்பேன், எப்படி மேல இருந்து வேற கிட்ட போறதுக்கு பயமா இருக்கு, எப்படி அவர் வேலை பார்க்கிறார், மேல இருந்து என்ன செய்யறா.
ம்.
திருப்பி நம்ம ஊர்லன்னா அவ்வளோ இது கூட கவச்சங்கள் கூட கொடுக்கறது இல்ல, உயிரை பணைய வச்சு செய்யறாவா.
ம், ம். ஆமா, ஆமா. ஆமா.
ஆனா யாருக்குன்னு செய்கிறார்கள்?
நமக்காக தான் செய்றாங்க.
டிரைவர் வண்டி ஓட்டுறார், யாருக்குன்னு ஓட்டுறாரு?
ஆ. நமக்கு தான்.
எல்லாரும் பேசஞ்சர்ஸ்க்கு.
ஆ.
அந்த வேதம் வந்து படிப்பவர்கள் எதற்காக படிக்கிறார்கள் என்றால், உலகத்தில் உள்ள அனைவரும் நன்மை அடைய வேண்டும், அனைத்து ஜீவராசிகளும் நன்மை அடைய வேண்டும்.
ம். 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 ம்.
அந்த ஆர்ட், அந்த சக்தி, அது வேதமே அங்க இருக்கிறதுனால வேதம் மட்டுமல்லாமல் எல்லா கலைகளுக்கும் அதிபதி இந்த ராஜமாதங்கி.
ம். ஓ! சரி. ம்.
உள்ளுக்குள்ள இருந்து நம்மளை இயக்கக்கூடியவங்க ஐயா.
ம், ம்.
ராஜமாதங்கி உபாசனை பண்ணும்போது வாக் சக்தி வருங்க ஐயா, வாக் சக்தி வரும்.
ம், ம், ம்.
மாதிரி அரசு சார்ந்து உங்களுக்கு வெற்றி, அரசு நான் இந்த வெற்றி அடையணும், அந்த அரசியலை வெற்றி அடையணும், அரசு சார்ந்து வெற்றி அடையணும், அரசு சார்ந்து ஒரு காரியங்கள் செய்ய வேண்டும் என்றால் ராஜமாதங்கியை தான் வழிபட வேண்டும்.
ம். ம். ஓ! சரி, சரி, சரி.
ambal உபாசனையில் அவதான் ஹையஸ்ட்.
ஆஹ.
மற்ற தேவதைகளும் இருக்கலாம், அவ கூட ராஜமாதங்கி வழியா தான் கொடுப்பா.
ம்.
அதெல்லாம் மீனாட்சி ரொம்ப நம்ம தமிழ்நாட்டு நீங்க அரசியல்ல பார்த்தோம்னால் எப்பேற்பட்ட அரசியல்வாதிகளும் முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா மீனாட்சியை கும்பிடுவா.
ஓ! ஆமா, ஆமா. ஆ. மீனாட்சி. ம்.
அவருடைய முதல் மீட்டிங் பாத்தீங்கன்னா அது நாத்திகவாதிகளா இருந்தா கூட அவங்களோட மீட்டிங் பாத்தீங்கன்னா மதுரையில இருக்கும்.
ம். அதுதான் காரணமா?
மதுரை தான் மீனாட்சி ராஜமாதங்கி.
சரி. புரியுது. அ, அ, அ.
ராஜமாதங்கி உபாசனை நீங்க இப்ப கேட்கலாம், இந்த பிறவியில நாத்திகனாக இருக்கிறாரே, அதிலும் ஒரு ஸ்தானங்கள் வந்திருக்குன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பூர்வ ஜென்மத்தில் அவர்கள் இந்த வழிபாடு செய்திருப்பார்கள்.
ம், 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 ம்.
ஐயா மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்னா, பல பிறவிகள் இருக்கிறது என்று நாம் நம்ப வேண்டும்.
ம். ம்.
அதுதான் நம்ம சாஸ்திரம். இன்னொருத்தர் நம்பிக்கை இல்லைன்னா அது அவங்கள பத்தி கவலை இல்லை.
ம்.
என்னுடைய சமயப்படி என்னுடைய மதத்தின்படி நான் நம்புகிறேன், பல பிறவிகள் இருக்கின்றன.
ம். ம்.
அதில் இந்த ராஜமாதங்கிய வழிபட்டு நமக்கு ஆர்ட்ஸ், இப்ப நீங்க கலைகள்லாம் எல்லாமே எங்க ஐயா, வரையறதாகட்டும், எழுதுறதாகட்டும், படிக்கிறதாகட்டும், அது எல்லாமே ஒரு கலை.
ம். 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 ஆமா.
அனைவரும் வழிபடக்கூடிய, இப்ப நம்ம குழந்தைங்கள்லாம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இந்த 9 நாட்கள் கண்டிப்பாக ராஜமாதங்கிய வழிபடணும்.
வழிபடணும்.
நடிகர்கள், கலைஞர்கள், டான்சர்ஸ், மியூசிஷியன்ஸ் எல்லாரையும்.
ம். ம்.
அதே மாதிரி நாம் அந்த ராஜமாதங்கியை திருப்திப்படுத்தக்கூடிய என்னன்னா, அவர் ராஜமாதங்கி ஓம் ராஜமாதங்கி நமஹ, அதை எழுதியும் கொடுத்துறேன்.
ம். ஆ.
ஓம் ஓம் ராஜமாதங்கியை நமஹ, ஓம் ராஜமாதங்கியை நமஹ.
ஓம் ராஜமாதங்கியை நமக. ஆ.
ஒன்னும் எளிமையா இருக்கு. ஓம் ஷியாமலாயி நமஹ.
ஓம் ஷியாமளாயை நமக. ஓகே, ஓகே.
இது எளிமையா இருக்க. ஓம் ஷியாமலாயி நமஹ, ஓம் ஷியாமலாயி நமஹ.
ஓம் ஷியாமளாயை நமக. ஓம் ஷியாமளாயை நமக.
அந்த ஷியாமலானாலும் அவ தான்.
ஓ!
அந்த ஷியாமலான்றது அந்த அந்த பராசக்தி ராஜமாதங்கி தான். அதனால அவளை வழிபடக்கூடிய ஒரு மந்திரமாகவும் தாங்கள் அதை ஜபம் செய்யலாம்.
ம்.
அவளுக்கு தனியா பத்ததியே இருக்கு, யந்திரங்கள்லாம் போட்டு பூஜை பண்ணக்கூடிய பத்ததியே இருக்கு.
ஓ! ஓகே. ம், ம், ம்.
இந்த பரசுராமர் வந்து பரசுராம கல்பசூத்திரத்துல எப்படி ஸ்ரீவித்யை நவாவரண அந்த ஸ்ரீசக்கரத்தை கொடுத்திருக்காரோ அதே மாதிரி mantrini பூஜைன்னு ஒண்ணு கொடுத்திருக்கார்.
ம். ம். ஓ!
ராஜமாதங்கியை வழிபடுவதற்கு யந்திர விதானங்களுடன், அதுதான் ஸ்ரீவித்யா உபாசகர்கள் செய்வார்கள். நம்ம அதை பத்தி கவலையப்பட வேண்டாம்.
செய்வாங்க.
நான் என்ன சொன்னேன், யாரோ ஒருத்தர் நமக்குன்னு பண்றா, நமக்கு இங்க சக்தி வருது.
கவலைப்பட வேண்டாம்.
யாரோ சேட்டலைட்ல ஆப்ரேட் பண்றா, யாரோ ஒரு ஜவான் நம்ம அங்க சியாச்சின்ல அங்க இருக்காரு, நம்ம காப்பாற்றப்படுகிறோம்.
ஆமா. ம். ஆமா, ஆமா.
அப்ப அவர்களுடைய கடமை அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். நாம் அந்த சக்தியை அனுபவிப்பதற்கு, பெற்றுக்கொள்வதற்கு நாம் வீட்டில் இருந்த ராஜமாதங்கியுடைய அந்த படத்தையோ இல்லைன்னா அந்த விக்கிரகத்தையோ இல்லைன்னா அவருடைய மந்திரத்தையோ, இந்த 9 நாளுக்குன்னு என்னால முடியாதுங்க நினைச்சுக்கோங்களேன், பாவனையிலையும் நினைச்சுக்கலாமே.
ம், ம், ம். ம். ம்.
அந்த ராஜமாதங்கி ஓம் ராஜமாதங்கி ரொம்ப எளிமையான மந்திரம், ஷியாமலாயி நமஹான்னு சொல்லிட்டு 9 நாட்கள் விரதம்.
புரியுது, புரியுது. ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
இப்ப நவராத்திரி மாதிரி தான். அந்த எவ்வளவு முடியுதோ காத்தால முழுக்க விரதமா ஆகாரம் இல்லாம சாயங்காலம் சாப்பிடலாம்.
ஆ, ஆ. ம்.
இல்லை எனக்கு டிஃபன் மாதிரி சாதமா எடுத்துக்கல, நான் டிஃபன் மாதிரி சாப்பிட்றேன்.
ம். ம், ம்.
இல்லை நான் அன்னமா தான் எடுத்து ரெகுலர் ரொட்டீன்னு நான் எடுத்துக்கிறேன்.
ம்.
வெங்காயம் பூண்டு இல்லாம இருக்கலாம்.
ஆ.
இல்ல அசைவம் சாப்பிட்றவாளா இருக்கலாம், அசைவம் இல்லாம இருக்கலாம். இது மாதிரி கம்பேரிட்டிவ்லி இதுக்கு இது பரவாயில்ல, இதுக்கு இது பரவாயில்ல, நம்மளே நம்ம என்ஹான்ஸ் பண்ணிக்கிறதுங்க ஐயா, மேம்படுத்தி கொள்ளுதல்.
ம், ம், ம். ஆ, ஆ. பரவால்ல. ஓ! புரியுது. ஆ, ஆ. Okay, okay.
நாம் பெரியவர்களாக ஆவதுன்றது வெறும் பணம் காசு மட்டும் இல்ல, மனதளவில் உயர்ந்து நிற்பது.
ம். ஓகே. புரியுது.
நம்ம பார்வை திருஷ்டி சமதிருஷ்டியா இருக்கணும்.
ம்.
அனைவருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் அப்படின்றது வெறும் ஏதோ பேசுறது மட்டும் இல்ல, பாவனையிலும் இருக்க வேண்டும், எண்ணங்களில் இருக்க வேண்டும், வாக்கில் இருக்க வேண்டும், செயலிலும் இருக்க வேண்டும்.
ம், ம். ம். ஓகே. புரியுது. ம். ம்.
அப்ப இந்த ராஜமாதங்கி முக்கியமாக how she will be happy அப்படின்னு பார்த்தோம்னால், நம்ம பொதுவா நம்ம நம்ம சரத் நவராத்திரி போது பெண்கள்லாம் கூப்பிட்டு சுவாசினி எல்லாம் பூஜை பண்ணுவோம், ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு?
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
பெண்கள் கன்னியக்கா பூஜை பண்ணோம், சுவாசினியை பூஜை பண்ணோம்.
ஆமா. ஆ.
இதுல வந்து இந்த ஆர்டிஸ்ட்னா நம்ம வழிபடும் பொழுது she will be more happy.
O!
நீங்க ஒதுவா மூர்த்திகளை கூப்பிட்டு நீங்க அவளுக்கு மரியாதை பண்ணலாம்.
புரியுது. ஆ. புரியுது.
இப்ப அனைத்து ஆலயங்களிலும் எங்கெல்லாம் ஒதுவா மூர்த்திகள் இருக்கு, ஒதுவா மூர்த்திகள்னு அதுக்குன்னே சமர்ப்பணம் பண்ணிருக்கா.
ம்.
ஆலயத்தில் அந்த ட்ரெடிஷனலை திரும்பி கொண்டு வரணுங்க ஐயா.
ம், ம், ம்.
பர்ச்சக்கால் மட்டும்தான் இருக்கா, பல இடங்களில் ஒதுவா மூர்த்திகள் இல்லை, இசை வேளாளர்கள் இல்லை.
ம், ம். ம், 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 ம்.
பெரிய கலை இது, ஏதோ இசை, ஏதோ என்டர்டெயின்மெண்ட் இல்ல, அந்த என்விரான்மெண்ட்டை பாதுகாக்கக்கூடிய சக்தியை உண்டாக்குறாவா.
ஆ. ஆமா, ஆமா.
அப்ப அவர்களை நாம் இந்த சமயத்துல மரியாதை பண்ணலாங்க ஐயா. ஒரு நாதஸ்வர வித்வான் இருக்கார், ஒரு தவில் வித்வான் இருக்கார், ஒரு மிருதங்க வித்வான் இருக்கார், இல்ல எந்த வித்வான் கலை சார்ந்து இருப்பவர்கள்.
புரியுது, புரியுது. ஆ, ஆ. ம். ம்.
இத ஏதோ கல்யாணம் தண்ணியை கூப்பிட்டு ஏதோ நம்ம அப்படி இல்லை, அவர்கள் இருப்பதினால்தான் இதெல்லாம் இருக்குன்னு நம்ம அந்த மரியாதை பண்ண அந்த ரூட்ஸுக்கு போகணும்.
ம். ஆ.
இது போன்ற வித்வான்களை இந்த காலங்களில் எப்பயுமே பண்ணணும்.
புரியுது. ஆ, ஆ.
பண்ணாதவா கூட இந்த Shyamala Navaratri எப்படி எல்லா பெண்களுக்கும் எப்பயுமே மரியாதை பண்ணோம். இல்லைன்னா கூட நம்ம என்ன பண்ணோம், அந்த சமயத்துல கன்னியக்கா சுவாசினின்னு வீட்டுக்கு கூப்பிட்டு வெத்தலை பாக்கணும் கொடுக்குற மாதிரி இந்த சமயங்கள்ல அவங்களை கூப்பிட்டு நீங்க மரியாதை பண்ணலாம்.
பண்றோமா. ஆமா. Okay, okay.
கலை சார்ந்தவர்கள், கலை சார்ந்தவர்கள் அனைவரையும் இந்த கலைக்கெல்லாம் அது ஒரு மரியாதை.
ம், ம், ம்.
ஒரு ஓவியர் இருக்கார், ஓவியரை மரியாதை பண்ணுங்க.
ஆ.
ஒரு கவிஞர் இருக்கார், அவளை மரியாதை பண்ணுங்க. போய் வணக்கம் மாதிரி சொல்லிட்டு வாங்க, மரியாதை பண்றதுன்றது அது அது அந்த கலைகளுக்கு ஒரு கலைகளை ஏன்னா அந்த அந்த சக்தியுடைய அனுகிரகம், அதாவது அவர்களுக்கு அந்த ராஜமாதங்கின்னு தெரியறதா அப்படின்னா நமக்கு வேண்டாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அந்த கலையுடைய சக்தி இருப்பதினால்தான் அவளுக்கு அந்த ஆற்றல் இருக்குங்க, அந்த அம்பாளுடைய அனுகிரகம் இருக்கு அவர்களுக்கு.
ம். ம், ம்.
அப்ப அந்த அம்பாளின் ஆற்றலை நாம் பார்க்கிறோம், அவர்களுக்கு அது தெரியாமல் இருக்கலாம்.
ம், ம்.
நாம் அதை பார்த்து அவர்களை ஒரு பிரஸ் வச்சிருக்கா, பிரிண்டிங் பண்றா, அது ஒரு கலை தானே.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா.
நீங்க எல்லா கலையுங்க அவர்களை எல்லாம் ஒரு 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 ஆச்சாரி அவர் பண்றார், ஒரு நகை பண்றார், எவ்வளவு அற்புதமா பண்றார்.
புரியுது. ஆ, ஆ, ஆ.
ஒரு தங்கத்தை வந்து அந்த அக்னியில இது பண்ணி எவ்வளவு சுத்தம் பண்ணி பண்றார், விஸ்வகர்மான்னு சொல்லுவாங்க ஐயா.
ஆமா, ஆமா. ம், ம். ம், ம்.
அவர்கள் இது மாதிரி ஒரு மரத்துல வேலை, அதாவது நான் சொல்றது ஒரு கிளே பண்றா, நான் சொல்றது நீங்க எல்லாரையும் வழிபட்டு ஒரு ஒரு கேமராமேன் இருக்கார், அவரை வழிபடலாம்.
ஆ.
அதாவது நான் சொல்றது இது ஒரு ஆர்ட்டுங்க.
சந்தோஷம் தான். ம். புரியுது சார்.
நான் சொல்றது வெறும் எங்க இல்ல, இது எல்லாமே ஆர்ட் ஆச்சு, ஆர்ட் இதெல்லாம்.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப எல்லாரையும் வழிபட்டு, ஏன்னா இதுதான் கடவுளுடைய, நான் மறுபடியும் மறுபடியும் ஏன் இதை சொல்றேன்னாங்க ஐயா, அந்த சக்தி வந்து இதன் மூலியமா தான் வெளிப்படுறது.
ஆ. ம், ம், ம்.
அப்ப அவர்களை ஒரு ஒரு உற்சாகப்படுத்தி நீங்கள் இது நன்றாக செய்து கொடு.
நிச்சயமா.
ஒரு பஸ் ஓட்டுறார், அது ஒரு ஆர்ட்.
ம். ம்.
டிரைவர் இருக்கார், அப்ப அவர்களிடம் ஒரு நல்ல வார்த்தைகளை கூறி நீங்கள் சமுதாயத்துக்கு நல்ல காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய காரியங்கள் மேலும் நன்றாக வர வேண்டும், வளர வேண்டும்னு பிரார்த்தனை செய்யும் பொழுது ஒரு ஒரு மனிதாபிமானம் அது.
ம். ம். ம்.
ஸோ அம்பாள் ஒரு பக்கம் உபாசனை பண்ணலாங்க.
புரியுது. ஆ, ஆ.
ராஜமாதங்கியுடைய மூலமந்திரம்னா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
மூலமந்திரத்துல பார்த்தோம்னா மூலமந்திரம் உபதேசம் பெற்றுதான் சொல்ல வேண்டும், அதனால அந்த அர்த்தம் மட்டும் சொல்றேன்.
ஆ. ஆ.
எல்லா ஜனங்களுடைய வசங்கரி, வசம்னா வஷ்னா டு அட்ராக்ட்.
ஆ. ஓ!
இங்க வசங்கரி, இங்க அட்ராக்ட்னாலே நம்ம தவறா அர்த்தம் புரிஞ்சிருக்கோம்.
ஆ.
அட்ராக்ட்னா ஏதோ ஆண் பெண் காமம் அப்படின்னு இல்லை. அட்ராக்ட்னா வஷ்னா அந்த மனதளவில் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
ம், ம்.
தீயவர்கள் கூட அங்க துஷ்ட மிருக வசங்கரின்னு ஒரு வார்த்தை இருக்குங்க.
ஓ!
மிருகன்னா இங்க இடத்துல வெறும் அனிமல் இல்லை, தீயவர்கள் கூட நான் சொன்னபடி இருக்க வேண்டும்.
ஆ. ம்.
வசங்கரினா ஒரு அட்ராக்ட் ஆகணும். அப்ப என்ன ஆகும், அவர்களும் சாத்வீகமாக ஆகிவிடுவார்கள்.
ம், ம். ம். புரியுது, புரியுது, புரியுது.
கையில துப்பாக்கி வச்சுட்டு இருக்கா, சுட போறேன்னு வரா, உங்களை பார்த்த உடனே நீங்க பெரிய பெரியவருடைய சரித்திரத்துல பார்க்கலாம், பெரிய யானை மதம் பிடிச்ச யானை கூட நிறைய சரித்திரங்களை பார்க்கலாம்.
ஆ. சுட்டுர்றான். ஆ, ஆ. ஆ. ஆ, ஆ.
ஆண்களை பார்த்த உடனே ஏன் நீங்க சாத்வீகமா ஆறுதுன்னா, அந்த ஆத்மா ஆத்மா அது ஷ்ரிங்க் ஆயிடும்.
ஆ. ம். ஓ! புரியுது.
ஷ்ரிங்க் ஆயிடுத்துன்னா என்ன ஆறுது, அது ப்ளூடூத் எப்படி கனெக்ட் ஆயினா டேட்டா ஷேர் பண்ணிக்கிறதோ அது மாதிரி அந்த சோல் டு சோல் கனெக்டிவிட்டி அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு வழிபாடுங்க ராஜமாதங்கி.
இதாயிடும் உங்களுக்கு. ம். ம், ம். புரியுது. ம், ம், ம்.
ஸோ அந்த துஷ்டம் இருக்க வசங்கரின்னு இருக்கு, சர்வ சத்துவ வசங்கரி.
ஓ! சரி, சரி.
சத்துவமானதும் வசமாகணும், இந்த துஷ்டமானதும் வசமானதான் அதுல மாத்த முடியும்.
ம்.
தீயதை நம்ம மாத்த முடியும்.
ம், ம்.
துஷ்டத்தனத்தை, துஷ்டனா தீயங்க, மாத்தணுமா இல்லையா?
மாத்தணும். ம். கண்டிப்பா மாத்தணும்.
நமக்கு எல்லாரும் நல்லவர்கள்ங்க. நம்ம சமயத்துல யாரும் தீயவர்களை, கர்ம வினைகள்னால அவ தீய குணம் வந்திருக்கு, தீய குணத்தை போக்கிட்டா நல்லவர்கள் ஆகிவிட போகிறார்கள்.
ஆமா. ம். ஆமா, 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 ஆமா.
அப்ப அதை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் ரொம்ப அற்புதமான இந்த rajamathangi வழிபாடு.
ஓகே, ஓகே. ம். ம்.
எப்படி நாம் சரண் நவராத்திரி வழிபடுகிறோமோ அதே போன்று வசந்த நவராத்திரி வந்து ஸ்ரீவித்யா கும்பிடுறோம்.
ம்.
அது மாதிரி வாராகி அந்த ஆஷாட மாசம்னா அந்த சமயத்துல நம்ம ஆஷாட நவராத்திரின்னு இவ்வளவு thandini யை வழிபடுறோம், வாராகிய.
ஆமா. ஆமா. ஆ. ம். ம், ம், ம்.
mantrini யை வழிபடக்கூடிய இந்த தை மாசம் நம்ம உத்தராயண புண்ணிய காலமும் வந்துடுத்து, அதே மாதிரி தை மாதமும் இந்த புண்ணிய காலம் இந்த சமயத்தில் வரக்கூடிய இந்த rajamathangi வழிபாட்டை நாம் செய்து நமக்கு மட்டுமல்லாமல் நமக்கும் ஒரு க்ஷேமங்கள் உண்டாகும்.
ஆ. ம். ம்.
நம்ம நீங்க ஒரு ஜாப்ல இருக்கீங்க, ஜாப்ல ஒரு ராஜானா என்னன்னா தலைமை பொறுப்பு கிடைக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு கிடைக்கும்.
ம். ஆ. ஓ!
உடனே அடுத்த நாளே நம்ம சிஇஓ ஆகணும் கூடாது, மட்டும் பண்ணிட்டு இருக்கலாம், செய்ய வேண்டிய டியூட்டியை கடமை கரெக்டா செஞ்சுட்டு இருக்கலாம்.
ஆ. புரியுது. ஆ.
எப்ப வேணுமோ கரெக்டா வரும். அங்க உங்களுக்கு இன்ட்ரன்ஸ் இருக்காது, பிரேக் இருக்காது, விக்னம் இருக்காது.
ஆ. புரியுது, புரியுது, புரியுது. புரியுறது.
தானா சில காரியங்கள் சென்சர் எப்படி கதவு திறக்கிறதோ, தாங்கள் செய்து கொண்டே வந்தால் எந்த காலத்தில் எந்த காரியம் நடக்க வேண்டுமோ அது நடந்துவிடும்.
ம். ம். ம்.
எந்த பிறவியில வரும்னு நமக்கு தெரியாது.
சிறப்பு, சிறப்பு. ஆ, புரியுது. ம்.
நான் ஏன் திரும்பி திரும்பி இதை நான் ஸ்ட்ரெஸ் பண்றேன்னா, நம்ம உடனே வானா நமக்கு தெரியாது, நம்ம கர்ம வினைகள் என்னன்னு தெரியும்.
ஆ. தெரியாது.
ஆனா rajamathangi வழிபாடு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு உயர்ந்த ஒரு வழிபாடு.
Okay, okay. இப்போ வீட்ல அந்த வழிபாடு செய்யணும். இப்போ முதல் நாள்ல இருந்து 9 நாட்களும் வழிபட போறேன் அப்படின்னா, இந்த கலசம் வைக்கிறாங்களே, அந்த மாரி கலசம் வச்சு வழிபடலாமா?
கலசம் வச்சு பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
பண்ணலாம். Okay, okay.
தூய்மையாக அந்த சைவ உணவு உட்கொள்பவர்களாக இருக்க வேண்டும்.
ம்.
நான் வீட்டை அந்த 9 நாளும் வேற யாரா, நான் தான் விரதம் இருக்கேன், வேற யாராவது சாப்பிட்றான்னு ஆயிடக்கூடாது.
அந்த மாரி இருக்கக்கூடாது. Okay, okay, okay.
புரியுதாங்க ஐயா?
ம், ம்.
9 நாட்கள் வீட்டுல கம்ப்ளீட் கண்ட்ரோல். ஏன்னா ambal நம்ம கலசத்துல ஆவானம் பத்திரமா இருக்கணும். கலசத்துல பண்ணும்பொழுது கலசம் சலனம் இருக்கக்கூடாது.
ஓ! Okay, okay. புரியுது, புரியுது.
பண்ணலாம், பேஷா பண்ணலாம்.
என்னைக்கு அத ஸ்தாபனம் பண்ணணும்?
நம்ம அமாவாசை அன்னைக்கு வச்சிடலாம். அமாவாசை எல்லாம் பிரதம அன்னைக்கு வச்சுக்கலாம்.
அமாவாசை அன்னைக்கே பண்ணணும்.
அமாவாசை 18/1/2026 அன்னைக்கு வச்சுக்கலாம்.
ம். ம்.
இல்லை பிரதம அன்னைக்கு, பிரதமையிலேருந்து கணக்கு காலங்காத்தால வச்சுடலாம்.
ஓகே. அப்போ 27ஆம் தேதி முடிந்த உடனே 28ஆம் தேதி இது பண்ணணுமா?
வச்சுக்கணும். பூர்த்தி அன்னைக்கு பூர்த்தி பண்ணிடுறோம்.
27.
27 பூர்த்தி பண்ணிக்கலாம். அன்னைக்கு இரவு சாயங்காலமா
ஓ!
ம்.
இது பண்ணிக்கலாம். 20 28 அன்னைக்கும் பண்ணிக்கலாம்.
ஓகே. என்ன நிவேதனம்?
நிவேதனம் அவளுக்கு பொதுவாகவே இனிப்பு கொடுக்கலாம், சாதங்கள் கலந்த சாதங்கள் கொடுக்கலாம், அன்னம் கொடுக்கலாம், அம்மா இனிப்புகள் அம்பாளுக்கு எல்லா இனிப்புகள் கொடுக்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
ஆ. ம். ஓகே. ஓகே, ஓகே. புரியுது.
புஷ்பங்கள் வாசனையுடைய மலர்களை அர்ப்பணிக்கலாம்.
ஓ!
அப்புறம் வெண்தாமரை கொடுக்கலாம்.
ஆ, ஆ, ஆ.
வெண்தாமரை எல்லாம் வாக் சித்தி, சிவபெருமானுக்கு, சரஸ்வதிக்கு, ராஜமாதங்கிக்கெல்லாம் ரொம்ப விருப்பமானது.
ஓகே. ம், ம்.
So வெண்தாமரை கொடுக்கலாம், வாசனையுடைய இதெல்லாம் கொடுக்கலாம்.
okay, okay. சரி. ஓ!
யாருக்கெல்லாம் முடியுதோ மீனாட்சி போய் தரிசனம் பண்ணலாம்.
மதுரை.
ராஜமாதங்கி மீனாட்சியை போய் தரிசனம் பண்ணலாம்.
ம்.
மீனாட்சி நினைச்சுக்கலாம். எல்லாம் ஸ்ரீவித்யில சொல்லும்போது எல்லா சக்திகளுமே இந்த மீனாட்சி வழியா தான் செல்றதுன்ற.
ம். ஓ! ஓகே. புரியுது.
ஸ்ரீவித்யாம் சிவவாம பாக நிலையாம்னு சிவனுடைய இடது பாகத்துல தான் ஆண் பெண் ரெண்டுமே ஒண்ணுன்னு நம்ம திரும்பி திரும்பி ஏன் சொல்றோம்னா, ஆண்குள்ள பெண் இருக்கு, பெண்குள்ள ஆண் இருக்கு.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம சமயத்துல ஆண் பெண் வேறுபாடு இல்லை.
ஆ.
எங்கதான் சில மந்திரங்களுக்கு நானே சொல்லலாம், இல்லைங்க சொல்லக்கூடாதுன்னா இந்த பிசிக்கல் ஸ்ட்ரக்சர்னால சொல்லக்கூடாதுன்னு.
கிடையாது. ஆ. ஆ.
ஆத்மால ஆண் பெண் இல்லை, பிசிக்கல் ஸ்ட்ரக்சர்ல இருக்கு, ஆத்மால இல்ல.
வித்தியாசம் இல்ல. புரியுது. ஆ. புரியுது.
அப்ப அந்த தன்மை வரும்பொழுது என்ன ஆகுது, இந்த ராஜமாதங்கி தானே சிவவாம பாகலயாம் ஹ்ரீங்கார மந்திரோஜ்வலாம்னு ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த மந்திரத்தினுடைய தன்மையே நீதான் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த மீனாட்சி பாருங்க, அந்த மீன் பார்க்கிறது, பார்த்த உடனே அது குட்டிகளுக்கு நமக்கு அந்த ஆகாரம் கிடைச்சிருது, சந்தோஷம் அடைஞ்சிருது.
ம். புரியுது. ம். சொல்லிக் கொடுக்கறது. ஆ.
மாதிரி மீனாட்சி நம்மளை பார்க்கறாளாம், பார்த்த உடனே என்ன ஆகுறதான் நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கிறதா.
ஓ! சிறப்பு, சிறப்பு.
ராஜமாதங்கியுடைய உபாசனை, ராஜமாதங்கினே தனியா அந்த பத்ததிகள்லாம் இருக்குங்க ஐயா. நீங்க அது நல்ல குருவிடம் அதை பெற்று அவசரம் படவான, நமக்கு என்னடா உடனே கிடைக்கல அப்படின்னா அது செய்தால்தான் இல்லை, யாரெல்லாம் செய்ய முடிகிறதோ செய்யுங்கள், முடியாதவர்கள் ஓம் ஷியாமலாயி நமஹா, ஓம் ராஜமாதங்கி நமஹா அப்படின்னு அந்த நாமாக்களை சொல்லி அவளை திருப்திப்படுத்தலாம்.
ம், ம். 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 ஓகே.
அவ சம்பந்தமான ஸ்தோத்திரங்கள் சொல்லலாம்.
Super, super, super. ரொம்ப அழகா பேசியிருக்கோம். நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம்.
தாயே தாயே
ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
தாயே
இந்த நிகழ்ச்சி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசுறதுக்காக இருக்கிறோம். ஃபாலோ பண்ணுங்க. ஐயா நமஸ்காரம். நன்றி.
நமஸ்காரங்கள்.
20 ஆண்டுகளாக உலக நாடுகளுக்கு உயர்தர சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்திய அரசின் ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ் அங்கீகாரம் பெற்ற கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ்.